மக்கள் புது பிரச்சனையோடு வந்திருக்கிறார்கள், அதை கவனி.
அது என்ன மாமா புதிய பிரச்சனை?
சென்னை அருகே ஓட்டலில் சாப்பிட வாங்கிச் சென்ற சிக்கனில் எலும்பில்லை என கூறி சப்ளையரை திமுக பிரமுகர் தாக்கியுள்ளார். சிக்கனில் எலும்பில்லை என கூறி சப்ளையரை திமுக பிரமுகர் தாக்கியுள்ளார்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? புறம்போக்கு பிரியாணி கடைக்காரங்கிட்ட வந்து போறவராட அடிக்க வேண்டியது, சப்ஸ்கிரைப் பண்ணா போறவன அடிக்க வேண்டியது. ஏன்னா அன்னைக்கு சட்டசபைக்குள்ள என் சட்டையை கிழிச்சு இப்படி திறந்து விட்டுட்டு அப்படியே ஏதோ வாழை மட்டையை தூக்கிட்டு போன மாதிரி தூக்கிட்டு போனானுங்க. அப்ப எல்லாம் பொத்திக்கிட்டு இருந்துட்டு அவன்கிட்ட போய் பாக்ஸிங் புரிய வெக்கமால உனக்கு.
சென்னீர்குப்பம் திமுக மாணவர் அணியைச் சேர்ந்த கார்த்தி என்பவர் சிக்கன் ஃப்ரை பார்சல் வாங்கிச் சென்றுள்ளார். வீட்டில் சாப்பிட பார்த்தபோது சிக்கன் கறியில் எலும்பு இல்லாமல் கறியாக இருந்ததாக கூறப்படுகிறது. எலும்பை கடித்து சாப்பிட முடியாமல் ஆத்திரமடைந்த கார்த்தி தனது நண்பருடன் ஓட்டலுக்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார்.
என்ன நோண்டாங்க, அரை குறை கொடுத்து என் தலைவருக்கு வயிறு கட்டி போயிட்டா என்ன பண்றது? ஊருக்குள்ள யார் இவர்? பெரிய ரவுடி. ஊரே இவரை கண்டா கிடுகிடுன்னு ஆடுது, என்ன கண்டா கிடுக்கிட்டு ஆடுது. போடா, எடுத்துட்டு போய் மறுபடியும் வேக வச்சு சூப் போட்டு கொண்டு வரா.
ஆனால் ஆத்திரமடைந்த கார்த்தி சப்ளையர் சாகுல் கன்னத்தில் 2 முறை பளார் என அறைவிட்டார். இதில் அந்த ஊழியர் நிலை குலைந்து போனார்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இப்ப ஆட்சியில் இல்லை, யாரும் நம்மை விமர்சிக்க மாட்டாங்க. ஆட்சியில் இருக்கும் போது அடக்கம் இருக்கணும். ஆட்சியில் இருக்கும் போதுதான் நல்லது கூட பயந்து செஞ்சோம். ஆட்சியில் இருக்கிற போது நல்லது கூட பயந்து செஞ்சோம். ஆனா இப்ப ஆட்சியில் இல்லை, கெட்டது கூட தைரியமா செய்யலாம். ஆனா இப்ப ஆட்சியில் இல்லை, கெட்டது கூட தைரியமா செய்யலாம்.
ஏற்கனவே ஓட்டலில் பிரியாணி கொடுக்கவில்லை என கூறி ஊழியரிடம் தகராறில் ஈடுபட்ட விவகாரங்களில் திமுக பிரமுகர்கள் சிலர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில்
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
வெங்காயம் விழுந்தா பட்டறை கட்டி, அந்த பட்டறை கட்டி லாரியில ஏத்தி அனுப்பிச்சிருவோம். அடுத்த நாள் காலையில மண்டிக்கு போவோம். யார் அவன் வெளியே போடுறான்? அந்த நாயை வெளியே போடு.
எலும்பை கடித்து சாப்பிட முடியாமல் ஆத்திரமடைந்த கார்த்தி தனது நண்பருடன் ஓட்டலுக்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார்.
அந்த நாயை வெளியே போடு.
எலும்பை கடித்து சாப்பிட முடியாமல் ஆத்திரமடைந்த கார்த்தி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.